கடந்த ஒரு இரண்டு நாட்களாகவே அதிகமாக பேசப்படக்கூடிய விடயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammaal விலக விலக போகிறாங்களா இல்லை விலகிட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே, சீமான் இப்படி பேசிவிட்டார், சீமான் அப்படி அப்படி சொல்லிவிட்டார், எப்படி இப்படி சொல்லலாம், இது கலையுதிர் காலம் என்று சொல்லிவிட்டார், இளையுதிர் காலம், அதுபோல் வந்து பல பேர் போவாங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி பேசிவிட்டார். அதனால் அப்படின்னு இதை வச்சே தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. அதற்கான நோக்கத்தை நம்ம கடந்த போட் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த காணொலியில் உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து எல்லாரும் விலகுறாங்க, தயவு செஞ்சு யாரும் அதுக்கு போய் சேராதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும். உருவாக்குவது மூலமாக கட்சிக்கு கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை வெளியேற்ற வேண்டும், யாரும் போய் சேராமலும் இருக்க வேண்டும், சீமானை தனிமைப்படுத்த வேண்டும். இதுதான் இவருடைய நோக்கம். இவருடைய நோக்கம்னா திமுகவுடைய நோக்கம் இதுதான். அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்கிறத நம்ம ஏற்கனவே போட்ட அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். இப்போ என்னென்னா, kaliyammaal அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுகவுக்கு வந்து சிந்தியாகணும், திமுக தான் உங்களுக்கான கட்சி, இதில் தான் வந்து உண்மையிலேயே மக்களுக்காக சேவை செய்ய முடியும் அப்படி இப்படின்னு சொல்லி முன்னாள் தம்பிகள், முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர்கள் இன்றைக்கு திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பேசி கொண்டிருக்காங்க. இது மாதிரி பல காமெடிகள் பல கோமாளிகள் வந்து உருவாகியிருக்காங்க. அந்த கோமாளிகள் செய்யக்கூடிய காமெடிகள் என்னென்னங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்மளை வேறு சேர்த்துருக்காங்க, அது என்னங்கிறத எடுத்து சொல்ல போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உனக்கு என்னப்பா சீமானை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, உனக்கு யூடியூப்பில் வீடியோ போடுற, உனக்கு காசு வருது, அதனால நீ சப்போர்ட் பண்ணி பேசுவ, உனக்கு வருமானம் வருதுப்பா. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடியவங்க அப்படி கிடையாது. கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் வந்து தன்னுடைய காசுகளை கொடுத்து வேலை செஞ்சு இழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு இடத்தை சொல்லி ஆகணும். நம்ம ஏதோ வந்து கோடி கோடியாக யூடியூப்பில் சம்பாதிக்கிற மாதிரி தயவு செஞ்சு என் கூட யாரா வேறு யாரா வாங்க, நான் எவ்வளோ கோடி சம்பாதிக்கிற மாதங்கிறத பாருங்கள், நமக்கு எவ்வளோ க சேனலுக்குன்னு எவ்வளோ செலவாகுங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நம்ம சொல்லி அதை தேவை அதை பேச வேண்டிய நேரத்தில் பேசிக்கிறோம். அதனால் அவங்க சும்மா போகிற போக அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொன்று, யூடியூப்பில் சும்மா பேசிட்டு நம்ம போல் கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த இரண்டு வருடமாக நாம் தமிழர் கட்சி இளையாங்குடியில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு ரெண்டு வருஷமாக கட்சி அலுவலக வாடகை, ஒய்ஃபை பில்லு நான் கட்டினேன். ஒய்ஃபை பில்லு கிட்டத்தட்ட அது அப்படி இப்படி பார்த்தா கூட நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஐயாயிரரூவா வரும். ரெண்டு வருடமாக என்னுடைய சொந்த செலவு, யூடியூப் சேனல்லேருந்து வரக்கூடிய காசை எடுத்து நான் கட்டினேன் கடந்த ரெண்டு வருடமாக. இது எங்கேயா நான் சொல்லியிருக்கேனா? இது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் களத்தை வேலை பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம நம்ம கட்சியில் வந்து ஏழு வருஷமாக இருக்கும், தொடர்ச்சியாக ஓடிட்டு தான் இருக்கோம், களப்பணி செய்கிறோம். அங்கே போகும்போது பல பல நபர்களுக்கு நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். தம்பிகளை கூட்டு போவோம், சிலருக்கு வந்து டீ வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல செலவுகள் இருக்குது. அதே செலவுல நானும் பண்ணுறேன். இது வெளியே தெரியாது. நம்ம ஏதோ ஏதோ மீடியாவில் இருக்கோம், இவங்க காசு போட்டு சம்பாதிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபானா ரெண்டு வருடம் இருபத்தி நாலு மாதம்டா. ரெண்டு இருபத்தி நாலு மாதத்துக்கு எவ்வளோ பணம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க? எனக்கு பெரிய காசு தான் இது. உங்களை மாதிரி நான் பெரிய பணக்காரன் கிடையாதுப்பா. நான் இவ்வளோ கோடி செலவு பண்ணேன், எங்கள் நாங்கள் அவ்வளோ இது பண்ணிட்டோம், நாங்கள் இழந்துட்டோம்.
நான் சம்பாதிக்கிற நான் நான் எனக்கு நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்திற்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது பெரிய தொகை. நான் அதை ஏன் பண்ணேன் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கட்சியில் கூடிய ஒரு அண்ணன் சொன்னேன், அண்ணே நான் யூடியூப் சேனல் ஒரு ரெவன்யூ எதுவும் வந்துச்சுன்னா இதுலேருந்து நான் அந்த வாழ அந்த அலுவலக வாடகை நான் கட்டிக்கிறேனே அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியே தம்பி சரி தம்பினாரு. அன்றைக்கி ஆரம்பித்தேன், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக கட்டினேன். இப்போ எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. இப்போ செலவுகள் வந்து பத்துலேருந்து முப்பது நாற்பதுன்னு போயிட்டுருக்கு. அதனால் பண்ண செலவு பண்ண முடியல. அதனால் சொல்லிட்டேன், அண்ணே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக பண்ணியிருக்கேன் நான், உங்களுக்கு தெரியும், யாரும் எதிர்பார்க்கல, இதுக்கப்புறம் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு இளையாங்குடியில் Naam tamilar katchi இளையாங்குடி அண்ணன் சீமானுடைய சொந்த ஊர். நான் போய் சொன்னால் விசாரிச்சுக்கோங்க, எவ்வளோ வேணாம். அண்ணன் சீமானுடைய சொந்த ஒன்றியம், சொந்த ஊர் இளையாங்குடியில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு ரெண்டு வருட வாடகை நான் கட்டினேன்டா என்னோட யூடியூப் சேனல்லேருந்து. யாருக்கும் தெரியாதுப்பா, அண்ணன் சீமான் அவர்களுக்கே தெரியாது. இதை சொல்லிட்டு இருக்கோமா? அப்போ நீங்கள் மட்டும் தான் செலவு பண்ணுறீங்க, நம்ம தான் யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவங்களாம் காசு சம்பாரிச்சு போகிறான்ல, நடத்தி பாரு பேசி போகிற. இன்னொன்று, யூடியூப் சேனலில் அண்ணன் சீமான் அவர்களை ஆதரித்து பேசுகிறத விட எதிர்த்து பேசினாதான் அதிக வருமானம் தெரியும்ல. ஆதரித்து பேசினா வந்து என்னைய ரைடு விடுவாங்க, காவல்துறை மிரட்டும், காவல்துறை வச்சு கைது பண்ணுவாங்க, திமுக தரப்புலேருந்து மிரட்டல் வரும், பிரச்சனைகள் வரும். எப்போ எவன் கைது பண்ணான்னு தெரியாது, எப்போ எப்போ தூங்கிட்டு இருப்போம், எப்போ கைது பண்ணிட்டு போவாங்கன்னு எதுவுமே தெரியாது. அந்த நிலைமையில நெருக்கடியான நிலைமையில நம்ம இருக்கோம். சுற்றி எல்லா பக்கமும் பிரச்சனை. இதே போல் இதே வந்து அப்படியே மாற்றி அண்ணன் சீமானுக்கு எதிராக முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக மட்டுமே பேசி கொண்டிருந்தா செம்ம காசு பார்க்கலாம். உண்மையிலே சொல்லி செம்ம காசு பார்க்கலாம். சீமானை ஆதரித்து பேசுறதை விட எதிர்த்து பேசுனாதான் அதிகமாக வியூஸ் போகுது. நீங்கள் எடுத்து போய் பாருங்கள். அப்போ அந்த நிலையில தான் இன்றைக்கு யூடியூபே இயங்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே குறிவைத்து சீமான்கிற பேர் வச்சாதான்டா வியூஸ் போகுதுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கா இல்லையா? அப்போ நாங்கள் ஏதோ வந்து யூடியூப் மூலமாக காசு சம்பாதிக்கிறோம், அதனால நீ கட்சியிலேருந்து போகிறவங்களை பற்றி பேசுறதுக்கு உனக்கான தகுதி இருக்குன்னா ஏண்டா? நான் ஏழு ஏழு வருடமா உழைச்சிட்டு இருக்கேன்ப்பா. நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலர், மண்டல செயலர் எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரியும் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு. சும்மா பேச்சு பேசிட்டு கூடாது. இப்போ இது போகக்கூடியவங்க என்ன குறை சொல்கிறாங்க, நீனு ஒரு நாள் வருவ பாரு, நீ இப்போ இருக்க ஒரு நாள் உன்னை சீமானை வந்து இது பண்ணுவார், அப்படி வெளியே வந்துருவ பாரு. நான் ஏன்டா வெளியே வர போகிறேன்? நான் சரியாக தாண்டா இருக்கேன். உண்மையாக உழைக்கிறோம், நேர்மையாக நிற்கிறோம், கட்சியுடைய தலைமைக்கு விசுவாசமாக இருக்கும். எனக்கு ஆயிரம் கருத்து இருக்கும், உண்மையிலே சொல்கிறேன். ஒரு விடயத்தில் எனக்கு ஆயிரம் கருத்து இருக்கும். ஆனால் கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடப்பவன் தான் சரியான கட்சிக்காரன், கட்சி உறுப்பினர். புரிகிறதா? என்கிட்ட ஒரு பைக் இருக்குது, ஒரு வாகனம் இருக்குது, இருசக்கர வாகனம். எனக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு குறுக்கு வழியில் வந்து சலன் அப்படி போக தெரியும், போக தெரியும், அந்த ரூட்டை எல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் கட்சி தலைமை சொல்லுது, தம்பி அப்படி போகக்கூடாது, இப்படி போய் அங்கே சுற்றி இப்படி வாங்க தம்பி அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்த ரோடு ஏசி ஈஸியாக இருக்குது, எளிமையாக போயிடலான்னா போகக்கூடாது. நான் போ தெரிஞ்சாலும் போகக்கூடாது. கட்சி தலைமை என்ன சொல்லுது, இப்படி போக சொல்லியிருக்கு. அந்த கட்டளையை கேட்டு இப்படி சுற்றி போகிறான்ல, சுற்று சுற்று பாதையாக இருந்தாலும் சுற்றி போகிறான்ல, அப்படி சுற்றி போனால் சுற்றி போகணும். அதற்கு பேர் தான் விசுவாசம், அதற்கு பேர் தான் கீழ்ப்படிதல்.
அது இருக்கிற வரைக்கும் என்னை ஒன்றும் கிழிக்க முடியாது நீங்கள். அது எனக்கு தெரியும், எதில் எப்படி எதை எப்படி இயங்கணும் எப்படி நடக்கணும் அப்படின்னு தெரியும் எனக்கு. தவறானதை நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. தவறான விஷயங்களை செய் விஷயங்களை செய்ய போகிறது கிடையாது. க கட்சி தலைமைக்கு எதிராக நம்ம எதுவும் செய்ய போகிறது கிடையாது. தலைமைக்கு பின்பற்றி தலைமையை பின்பற்றி தலைமை கீழ் கீழ்ப்படிந்து நம்ம செயல்படுறோம். அதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? உடனே கட்சி விட்டு வெளியே வந்துடுவா அப்போ தெரியும்னா பார்க்க தான்டா போகிறீங்க. இந்த சவால் உறவையெல்லாம் பார்க்க தான் போகிறீங்க. கட்சி விட்டு வெளியே வந்துடுவா பார்த்துட்டேன். நான் வெளியே போனாலுமே நான் தவறாக ஏதாவது பண்ணிட்டு கூட அண்ணன் வந்து என்னை கண்டிச்சு என்னை நீக்கி விட்டாலுமே, ஏன்னா அண்ணன்ட்ட வந்து தவறுனா மன்னிப்புனா நீக்கிறது தான் மன்னி அது அது பேர் தண்டனை. திருப்பி பொறுமையாக இருந்து அதை வருந்தி அதை கேட்டோம்னா அண்ணன் சேர்த்துக்குறாங்க. அதே போல் திருப்பி வந்துடுவேன். பெரிய கொலை குத்தம் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நம்ம போவோம், திருப்பி வருவேன் நான். திருப்பி இதே கட்சியில் தான் நான் இயங்குவேன். இது என் கட்சி, நான் உழைச்ச கட்சி. புதுசாக கட்சியில் போய் நம்ம காசு பார்க்கணும்னா என்றைக்கே போயிருக்கலாமே. அது இன்றைக்கி சொல்கிறேன், வேறு கட்சி கூட போக தேவையில்லை. சும்மா சாதாரணமாக ஒரு யூடியூபராக இருந்துக்கிட்டு சீமானை ஆதரித்து பேசுறத கூட எதிர்த்து பேசினா தான் அவ்வளோ காசு பார்க்க முடியுது. இன்றைக்கி வீஸ் போகுது, அவ்வளவு காசுகளை குட்டுறாங்க. இந்த இரநூறுவா ஊப்பிகள் எப்படி போய் வேலை செய்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும், புரியுதுங்களா? ஐடி விங்க எப்படி, திமுக ஐடி விங்க எப்படி இயங்குதுன்னு தெரியும். நம்ம ஊர் அண்ணன் ஊருக்காரன் வேற பாருங்க, அண்ணன் ஊரில் தான் இருக்குது. ஏதாவது பிட்ட போட வேண்டியதானே. நான் அண்ணூர்காரன் வந்து நம்மளுக்கு சங்கம் பிடிச்சி போகிறாங்களா சொல்லுங்க? அதெல்லாம் கிடையாது, இல்லை நண்பர்கள் தான். அப்போது இப்படி தான் இருக்குது. அப்போ இப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் என்ன தேவை பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பேசக்கூடாது. நம்ம வந்து எந்த நோக்கத்தில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, பேச்சாளர்களே நீங்கள் பெருசாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவங்க பேச்சாளர்கள் கட்சிக்கு வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் வேலை செய்கிறாங்க, பேசுகிறாங்க, அவ்வளோதான். என்னை உட்பட நானும் செய்கிறேன். எனக்கு ஒரு ஒரு தளம் இருக்குது, நான் பேசுகிறேன், அவ்வளோதான். அவங்க தான் எல்லாமே, அவங்க தான் அடுத்த கட்ட தலைமைன்னா போகாது. யாரையும் யாருமே யாரையுமே எந்த இடத்துலையுமே ஒரு ஒரு பேச்சாளர் சிறப்பாக பேசுகிறாருன்னா அவர் அடுத்த அடுத்த கட்ட தலைமையெல்லாம் கிடையாது. தலைமைக்கான தகுதி வேறு, பேச்சாளருக்கான தகுதிங்கிறது வேறு, புரிகிறதா? நம்ம தேசிய தலைவரே நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாவீரர் நாளில் வந்து எழுதி வச்சு அதை வாசிப்பாங்க, இப்படி தான் அப்படின்னு சொல்லி வாசிப்பாங்க. அதுக்கான தலைவருக்கு பேச தெரியாத அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது. அது என்ன கண்ணன் பேசணுமோ அதை மட்டும் எழுதி வச்சு வாசிப்பாங்க, அவ்வளோதான் தலைவர். அதுக்கான தலைவர் பேச தெரியாது, அவர் தலைவர்னு சொல்லிட்டு போயிருவீங்களா? அவர் உலகத் தலைவர்ப்பா, தமிழின தலைவர்ப்பா, அவர் ஏற்றுக்கொண்டார்களா தலைவர் தமிழர்கள்? அது போல தான். அப்போ பேச்சாளருக்கான தகுதி வேறு, தலைவருக்கான தகுதிங்கிறது வேறு. ஆனால் சீமான் அவர்களை இன்றைக்கு வீழ்த்தி விட்டால் வேற யார் பின்னாடி போகணும் சொல்லுங்க? நீங்கள் சொல்கிற மாதிரி நான் சேர்ந்துக்கிட்டு ஆமாங்க சீமான் சரியில்லைங்க அப்படின்னு ஒரு உருட்டுவோமே, அப்படி சீமான் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி ஆனால் சீமான் அவர்களை வீழ்த்தி விட்டீர்கள் என்றால் வேறு யார் பின்னாடி செல்வது என்று அதை சேர்த்து சொல்லுங்கள். இவர் மாபெரும் தலைவருங்க, இவர் தமிழ் தேசிய தலைவருங்க, இவர் வந்து நம்மளை தூக்கி நிப்பாட்டிடுவாருங்க. ஏன்னா எனக்கு எனக்கு நான் கண் முன்னாடி பார்க்குறேன், தமிழ் தேசிய அரசியல் பேசி எட்டு விழுக்காடு வாக்கை வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக, தமிழ் தேசிய தலைவராக இன்றைக்கு அண்ணன் சீமான் இருக்கார். இருக்காரா? இருக்கார். வேறு யார் இருக்கா? யார் பின்னாடி போகலாம்? அப்படி குறுக்கு இப்படி போவானாங்க, அப்படி சுற்றி இப்படி போவோங்கிற வழியா நேரடியாக திமுக பேசுனா கழுவி ஊற்றுவான்னு சொல்லிட்டு திமுக கூட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க போய் சேர்ந்து இப்படி வர்றது என்னங்க அது கதை?
பரமக்குடி இளையாங்குலேருந்து பரமக்குடி போகிற விட்டுவிட்டு இளையாங்குலேருந்து அப்படியே மானாமரை போய் மானாமரைலேருந்து பரமக்குடி வரும் சுற்றி போகிறது. எங்கள் ஊர் சைடில் சொல்கிறேன் நான். என்னது என்ன கதப்பா அது? இதுதானே பண்ணிட்டு இருக்கீங்க பல பேர். இன்னொன்று இங்கே குறிப்பிடக்கூடிய ஒன்று நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கட்சி வேண்டாம் என்று போகக்கூடியவர்கள் தாராளமாக போய்க்கோங்க. ஆனால் மாற்றுக்கிறது அங்கேருந்து வச்சுக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லை விமர்சனம் வச்சிங்கன்னா நீங்கள் இது போல என்ன பண்ணீங்கிறது தெரியும். தர்ம சங்கடமாக இருன்றக்காண்டி கண்டுக்காம போயிட்டு இருந்திருப்போம். அப்புறம் அதை போட்டு உடைக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்பட்டுருவோம். இதில் இந்த எச்சைகள்லாம் வந்து திமுக போய் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க, இங்கே வந்துருங்க, இதை உங்களுக்கான கட்சியாக பண்ணுவீங்க, காளியம்மாக்காக கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு காளியம்மாக்கா வந்து உண்மையான நல்ல ஒரு களப்பணியாளர், மக்களுக்காக பல இடத்துல போய் நிற்கக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க நான் பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்படி இருக்கும்போது திமுக போய் கட்டாயமாக சேர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் சேர மாட்டாங்க. அதே போல் அதிமுக போய் சேர மாட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், பிஜேபி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் சேர மாட்டாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அப்படி சேர்ந்தார்கள் என்றால் ஆக்சுவலாக அவங்க கட்சி விட்டு போகவே கூடாது, கட்சியில் பயணிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படி தெரியல. பலரும் திராவிட ஊப்பிகள்லாம் என்னென்னமோ எழுதிட்டு இருக்காங்க, பேசுகிறாங்க. அவங்க பேசுறத நம்ம போனால் கூட நமக்கு வேறு மாதிரியான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனால் எதையும் பொது வழியில் போட்டு நம்ம பேச வேண்டிய தேவை இன்றைக்கி நமக்கு இப்போ நமக்கு இல்லை. அது எல்லாத்தையும் வெளியே பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை இப்போ. அதனால் நான் சொல்கிறேன், நான் அவங்க இந்த இந்த கட்சியில் பயணிக்கணும், தமிழ் தேசிய தளத்தில் பயணிக்கணும் தான் நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். ஒருவேளை போயிட்டு அவங்க திராவிட கட்சியிலேருந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பை அவங்களே கெடுத்துக் கொள்வார்கள். ஏன்னா எத்தனை பேர் போனாலும் இந்த கட்சியை ஒன்றும் கிழிக்க முடியாது. என்ன கிழிக்க முடியாது? அவங்க போனால் கட்சி விழுந்துடும், Naam tamilar katchi அப்படி பேர் அப்படி எதுவுமே நடக்காதுங்கிறத கடந்த காலங்களில் நடந்த சில சம்பவங்கள் எல்லாத்துக்கும் உணர்த்திருக்கும் அப்படிங்கிறத அந்த மீண்டும் ஒரு பதிவு பண்ணிக்கிட்டு, யார் வேணால் எதிர்த்து நில்லுங்க, சீமான் இல்லை, சீமானை நேசிக்கக்கூடிய, சீமான் வழி நடக்கக்கூடிய உண்மையான ஒரு தம்பியை கூட யாரும் வீழ்த்த முடியாது. இதுதான் உண்மை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.